கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகநிலை ஆராயத்துக்கு முன்பாக உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். இவர் தற்பொழுது வக்ரகதியில வந்துட்டு இருக்கார். அப்போ உங்களோட ஜென்மத்தை விட்டு இந்த சனி பகவான் வில விலகிட்டார் அப்படின்றத சொன்ன காலகட்டங்கள் போய் அந்த போன கிரகமான சனி சனி பகவான் திரும்ப பின்னோக்கி உங்க ராசியை நோக்கி வர்றதா அர்த்தம் அப்படின்றதுங்க. இந்த வக்ரம் பெற்ற சனி பகவானின் அமைப்பு உங்களுக்கு சாதகமா அப்படின்னாக்கா இது சாதகம் இல்லாத ஒரு அமைப்பு அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புறாங்க. உண்மையிலுமே சொல்ல போனா கடந்த ஒரு மூன்று வருட காலகட்டங்களுக்கு எடுத்து குறிச்சு வச்சுக்கோங்க. கடந்த ஒரு மூன்று வருட காலகட்டங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, யாரெல்லாம் தனக்கு உதவியா இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்களாம் அவங்களை விட்டு விலகி ஓடுறது, அதே போல தன் உறவுகளில் ஒருத்தரை பிரிந்து வா பிரிந்து செல்றது, உயிர் காரவத்துவம் கெட்டு போறது, இது மாதிரியான பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கடந்த நான்கு வருட காலமா செஞ்சுட்டு இருக்கீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னு தான் விதிங்க. ஆனா ஏன் சார் இது என்னோட வாழ்க்கையில இப்படி அமைந்தது அப்படின்றதுக்கு இது முன்ஜென்ம கர்மாவின் பலன்களின் தொடர்புகள் தான் சொல்லணும்னு விதிங்க. நாம் எந்த உயிருக்கும் நான் தீங்கு செய்ததே கிடையாது, கெட்டது செய்தவங்களுக்கும் நான் நல்லதே செய்துட்டு வந்துட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இந்த அளவுக்கு சோதனைகள் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்ல ஒரே ஒரு விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்தில் பிறப்பெடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் முன் ஜென்மத்தில் ஏதோ ஒரு கர்ம பலன்களை செய்திருக்கோம். அதை அனுபவித்திருக்கிறதுக்காக இந்த ஜென்மத்தில் வந்துட்டு இருக்கோம். அதை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனிக்கான காலகட்டங்கள். அப்ப ஏழரை சனி காலகட்டங்கள் எப்பொழுதுதான் நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த நேர காலகட்டத்திலாம் கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கணுன்றதான் உண்மை. இந்த ஏழரை சனி கடந்துட்டோம்னா இந்த கஷ்டங்கள் நீங்கிடும், வாழ்க்கை வளம் பெறும். அதனால நீங்க வந்து இதை நினைச்சு துவண்டு போக வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்குங்க, யாரையும் நம்பிட வேண்டாம், சிந்தித்து செயல்படுங்க, அகல கால் வச்சிட வேண்டாம். அதுதான் உண்மையான விஷயங்க. அப்ப மகர அந்த கும்பராசி என்பவர்களுக்கு கடந்த கால அமைப்புகள் அந்த அளவுக்கு விசேஷமா இல்லை. இந்த மாத காலகட்டமும் ஒரு சோதனைக்கான காலகட்டங்களா இருக்கு. அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லா இருக்கும். இந்த சோதனைகளை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னாக்கா விநாயகர் பெருமானும் ஆஞ்சநேய பெருமான் மட்டும்தான். சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி அந்த விநாயகர் பெருமானுக்கும் ஆஞ்சநேய பெருமானுக்கும் உண்டு. அதனால சனிக்கிழமை தோறும் சாயந்தரம் வெளில ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுவாங்க. மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றிருக்குதுங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த சனி பகவான் தான் குடும்பத்துல இருந்துட்டு பல்வேறுபட்ட பிரச்சனையை கொடுக்குறாரு.
அப்படின்னாலும் குடும்பத்துல ராகு கேது பிடியில வந்துட்டு கணவன் மனைவி உறவுகளை பிரிக்கக்கூடிய அளவுகள்ல ராகு கேது பிடியில நீங்க மாட்டிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்க ராசியிலேயே ராகு பகவானும் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால உங்க கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுமையான இணக்கமான சூழல்கள் கிடையாது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சந்தேக எண்ணங்கள், பிரச்சனைகள், வழக்குகள் சந்திக்கிறது, சாதாரண சின்ன பிரச்சனைகளுக்கும் நீங்க கோர்ட்டு கேஸ் வாயில்படியை சந்திக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் நீங்க சந்திச்சுட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் உருவாகுதுங்க. அதனால கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டுட்டு போங்க. கணவன் மனைவி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்களே அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நடந்துக்கிறதா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு கணவன் மனைவி உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னாக்கா என்ன செய்யணும்னாக்கா, ஆணும் பெண்ணும் கல கலந்த அர்த்தநாதீஸ்வரர் அவர் எங்க இருக்காருன்னு போயிட்டு அவருக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு இருக்குதுங்க. இந்த மாத காலகட்டத்தில் பணத்தட்டுப்பாடுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம், வருமானங்கள் குறைந்து போகலாம், செய்தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி பொறாமைகள் ஏற்படலாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். இருக்கிற வேலைகளை தயவு செய்து அப்படியே விட்டுடாம அப்படியே பாதுகாத்து வச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை. அந்த வேலைகளை விட்டுட்டால் அடுத்த வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது கொஞ்சம் காலகட்டம் பொறுத்துங்க. இந்த சனி வக்ரம் நீங்கினால் உங்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம் அமைஞ்சிரும். அந்த நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். இந்த நேர காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லா இருக்கும். ஆனால் அதே வேளையில இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை துணை அமையறதுக்கான காலகட்டமும் இந்த நேரத்தில் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா குருவின் பார்வை உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கறனால குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் உதயமாகுதுங்க. அதனால திருமணத்துக்காக ஏங்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வரன்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு நீங்க நினைக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கஷ்ட காலகட்டத்தில் த தடுமாற்றங்கள் செய்து தேவையில்லாத வரன்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமும் உதயமாகும் போல இருக்கு. அதனால சிந்தித்து செயல்பட நீங்க பார்த்துங்க அப்படின்னு இருக்குதுங்க. அடுத்து இந்த குருபகவானோட பார்வையானது உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு படம் இருக்குங்க. அப்போ ஒன்பதாம் இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட ஜாதகத்துல தந்தை வழி சொத்து சுகத்தை குறிக்கக்கூடிய இடம். சார் தந்தை வழி சொத்து சுகம்லாம் இருக்குது சார், அதை அனுபவிக்கலான்னு ஆசைப்படுறோம். ஆனால் பங்காளி உறவுகள் இத்தனை பேர் இருந்துக்கிட்டு அதை பிரிக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கோம். இதுக்கு தீர்வு ஏற்படுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. அந்த பங்காளி உறவு சொத்து சுகங்கள் வருகின்ற ஜனவரி மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். அது வந்து அதை பற்றி நீ வந்து கவலைப்பட வேண்டாம். அடுத்தது பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய வேலைகளை விட்டுட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் விட்டுடாமல் இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும். வருமானத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அப்போ வருமானத்துக்கு குறைவு இல்லைனாவே ஒன்றும் தப்பு இல்லை, எவ்வளோ செலவாக இருந்தாலும் செய்துட்டு போயிடலாம். ஆனால் வருமானமே இல்லாமல் இருந்து செலவு செய்தாதான் மிகப்பெரிய குற்றம். லாபஸ்தானத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரலும் குரு பகவான் பார்க்க இருக்கனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாத காலகட்டம் வரலும் கும்பராசிக்கு கவலையப்பட வேண்டாம். பணம் பல வழியிலிருந்து வரும். ஆனா அந்த பணம் பற்றாக்குறை பணமாக தான் இருந்துட்டு இருக்குன்றீங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், அழியா சொத்து சேர்க்கை, வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாகுன்றீங்க. அதனால கும்பராசி என்பவர்களுக்கு நீங்க எதுவும் கவலையே பட வேண்டாம். எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்க போது இந்த நேர காலகட்டம் மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. இதுக்கு பரிகாரமா விநாயகர் கோயிலும் கொண்டு சனிக்கிழமை தோறும் சாயந்தரம் வெளில ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னா மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகும். இல்லையேல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வியாழக்கிழமை தோறும் துளசி மாலை வாங்கி சாத்திட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு வந்தீங்கனாலும் ஒரு தெய் தைரியம், எதையும் என்னால் சாதிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். இந்த ரெண்டு தெய்வத்தை மட்டும் கட்டினா பிடிச்சிங்க, வாழ்க்கையில் உயர்ந்து வந்துருங்கன்றீங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் இந்த சனி வக்ரம் நீங்கிட்டார்னா உங்கள் வாழ்க்கை வளம் பெறுன்றீங்க. மற்ற இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
கும்ப ராசி அப்படின்னா சனியுடைய ராசி, சனி பகவானுடைய ராசி தான் இந்த கும்பராசி. மகர ராசி, கும்பராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி சனி பகவான் தான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருனாலும் இந்த சனி பகவான் தான். இன்னைக்கு இந்த பாத சனியே இருக்கும்போது எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அது நமக்கு வந்து இருக்கும்போது விட முடியும் போது தான் கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகமாக கொடுப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனமாக இருந்துக்கணும். முடியும் போது பழமொழி பெரியவங்க சொல்லுவாங்க, காக்கா உக்காந்ததுக்கும் பனைமலை விழுந்ததுக்கும் கரெக்டாக போச்சு. சனி வந்து முடிகிற போற போக்கில் ஏதோ ஒரு சோதனை கொடுத்துட்டு போயிட்டான். அப்ப நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று கொஞ்சம் கவனமா இருக்கணும். மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விஷயம் எந்த வேலை செய்யற மாதிரி இருந்தாலும் நம்ம அக்கறையோட கவனமா நிதானமா ஒரு விஷயத்த ஒர்க் பண்ணோம்னா அந்த விஷயம் நமக்கு சாதகம். பொதுவாகவே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவது இள ரத்தம் அப்படின்ற மாதிரி நம்ம சூடுன்ற மாதிரி கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னா மண்ணு மனை விபத்து, தண்டம், நஷ்டம், விரயம், இதுலையாவது ஒரு நஷ்டப்பட்டு போயிடுவான். லேண்டில் போட்டால் நல்லது தானே, லாபம் தானே. இந்த சனி இருக்கும்போது லேண்டில் போட்டால் கூட நஷ்டமாயிடும். வண்டி வாகனம் வாங்கினா கூட நஷ்டமாயிடும். அதே மாதிரி தொழில் செய்துக்கிட்டு இருந்தால் தொழில் பறி போயிடும். இது போல ஒரு காலகட்டம். ஆனால் இப்போ நல்லா இருக்குது. ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். இப்போ சனி வக்கரத்தில் இருக்கும்போது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டுக்குள்ளார எது செய்யற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கிட்டா இது உங்களுக்கு சாதகமான நேரம்.
நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேல சனி பகவான் மீண்டும் முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, இயல்பு நிலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாருன்னா மீண்டும் அவருடைய வேலை அவர் காட்ட ஆரம்பிச்சிருவார். அதனால நீங்க ஏதாவது செய்யணுன்ற ஒரு ஆசை, ஒரு ஐடியா, ஒரு அக்கறை இருந்ததுன்னா நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ள செஞ்சுக்கோங்க. அதாவது வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கிறேன், தொழில் தொடங்கலான் இருக்கிறேன், காரு வண்டி எடுக்கலான் இருக்கிறேன், கல்யாணம் பண்ணலான் இருக்கிறேன், வீட்டு வேலை ஆரம்பிக்கலான் இருக்கிறேன்னா இப்ப நீங்க செஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? சனி வந்து மீண்டும் வந்து ஆரம்பிச்ச வாட்டி பண்ணனா அது நமக்கு நஷ்டத்தை கொடுத்துருவாரு. அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு, ஐந்துல உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு, பூரி புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறாரு. இந்த மாசம் புரட்டாசி மாசம், பெருமாளுக்கு உகந்த மாசம். மேக்சிமம் சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிச்சி பெருமாளை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா இந்த மாசம் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்கும். இது ஒரு விஷயம் மட்டும் இல்லாம இந்த உடைய புரட்டாசி மாசத்துல ஐ அஞ்சாம் தேதி மாகாளிய அமாவாசை, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமாவாசை. இறந்தவங்களுக்கு ஒரு போட்டோ வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு நம்ம வந்து விரதம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இறந்தவங்களே நம்ம வீட்டுக்கு சாமியா வருவாங்க, அதாவது குழந்தைகளா பிறப்பாங்கன்றது இது முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு ஐதீகம். இது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்ப இந்த மாசத்துல நீங்க முக்கியமா செய்ய வேண்டிய விஷயம் நாலு விஷயம். ஒண்ணு, அஞ்சாம் தேதி மாகாளி அமாவாசைக்கு இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது வந்து பதினஞ்சாம் தேதி சரஸ்வதி ஆயுத பூஜை. நம்மளோட பற்றை, நம்மளோட ஒர்க் ஷாப், நம்மளோட வீடு வாசல், நம்மளோட இடம், இதெல்லாம் சுத்தம் பண்ணி தெய்வ தேவதைகளுக்கெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் ஆயுத பூஜை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி விஜயதசமி. நம்ம செல்ல குழந்தைகளுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு ஸ்கூலுக்கு நம்ம அனுப்புகிற ஸ்டேஜ் இது சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா கட்டன்றது பதினாறாம் தேதி புதன் மாறுறாரு, பதினா பதினேழு பதினாறாம் தேதி வந்து விஜயதசமி அட்மிஷன் போடுறீங்க, பதினேழாம் தேதி புதன் வந்து பயிற்சியாகிறாரு. இந்த காலகட்டம் கல்விக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது பதினெட்டாம் தேதி சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக சனி பகவான் வழிபட்டு நவகிரகத்தை சுற்றி எள் தீபம் பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டு வணங்கிட்டு வந்தால் நமக்கு நிச்சயமாக பிடிச்ச தரித்திரம் எல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அது நம்ம செய்யலாம். அடுத்தது இருபதாம் தேதின்றது பௌர்ணமி வரக்கூடிய காலகட்டத்தில் கிரிவலம் போயிட்டு வந்தால் நம்மளுடைய ஏதாவது புத்திர செல்வம் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும். ரெண்டாவது வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும். மொத்தத்தில் நம்மளோட வாழ்வை பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு அஞ்சில் வந்ததுக்கான காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அதாவதுன்றது புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த மாகாளி அமாவாசை, ஏன்னா வருஷத்துலேயே பார்த்தா மூணே மூணு அமாவாசை தான் முக்கியமான அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசை பார்த்தா இறந்தவங்களுக்கு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு அற்புதமான அமாவாசை. குறிப்பா இந்த அமாவாசை மாகாளி அமாவாசை. குரு உங்களுக்கு ஐந்துல உட்கார்றதுக்கும், புத்திர பூர்வ புண்ணியஸ்தானத்துல உட்கார்ந்ததுக்கும், மாகாளி அமாவாசை சாமி கும்பிட்றதுக்கும் உங்க வம்சம் விருதிக்கு வரும். முதல்ல அது செய்யுங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்கிறார். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல உட்காரும் போது, அதாவது ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், குறிப்பா தந்தையோட இடம். அப்படி பார்த்தா இந்த ஜாதகருக்கு ஜாதகருக்கு தந்தைக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருந்து பிரிஞ்சிருந்தாலோ, மன சங்கடத்துல பிரிஞ்சிருந்தாலோ, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ இது எல்லாமே சரியாகும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தந்தையுடைய வீட்டுல செவ்வாய் உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டம் உங்களால வீட்டுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கண்டிப்பா கௌரவத்தை எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உங்களால உங்க வீட்டுக்கு வந்து மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, கௌரவம் இல்லை, அந்தஸ்து இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த டைம்ல உங்களுக்கு பாராட்டுவாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அதே போல கடன் பிரச்சனை இருந்து ஜமாளிக்க முடியாம ஒண்ணு வித்தாதான் நம்ம வந்து ஜமாளிக்க முடியும், இதை அழிச்சாதான் நம்ம வாழ முடியும், புதுப்பிச்சாதான் நம்மளால பிழைக்க முடியும். இந்த மாதிரி வந்து ஒண்ணு இழக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த மாசம் உகந்தது இல்லை. அதனால இந்த மாசம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத நஷ்டத்துல தான் இப்ப முடியும். அதனால பெரிய அதை கமிட்மெண்ட் வைக்க வேண்டாம், விட்டுருங்க. ஒன்று ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு பார்த்துக்கலாம். குறிப்பா அது இந்த மாசம் வேண்டாம், சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஏழுல இருக்கிறார். சுக்கிரன் ஏழுல இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, முதல் விஷயம், அதாவது இன்னைக்கு கும்ப ராசியில பிறந்தவுடைய அவங்களுடைய பெண் வாரிசா இருந்தா, இப்ப நீங்க கும்பராசியில பிறந்திருக்கிறீங்க, உங்களுடைய வாரிசு உங்களோட குழந்தை, அதாவது பெண் வாரிசா இருந்தா இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் வரன் வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இல்ல திருமணம் ஆயிடுச்சுங்க, வாழ்க்கையே பிரச்சனையில போயிட்டு இருக்குதுன்றீங்களா, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஏழுல உட்காந்துட்டாரு. அப்ப மனைவிக்கு யோகத்தை கொடுக்கிறாரு, மற்றும் பிள்ளைக்கு பலன் கொடுக்கிறாரு. அம்மாவுக்கு யோகத்தை கொடுத்து பிள்ளைக்கு பலம் சேர்க்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்பு சார்ந்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு திருமணத்துக்கு தகுந்த வா வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி பார்க்கலாம். ரெண்டே விஷயம்தான். வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் இப்ப வீட்டுல வந்து எங்க நாலு காசு இருக்குமோன்னு தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. இன்னைக்கு நானும் கஷ்டப்படுறேன், நானும் உழைக்கிறேன், ஆனா ஒரு ரூபா கூட மிச்சம் இல்லை அப்படின்ற புலம்புற காலத்துல தான் இப்போ உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே மாறப்போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க சுயஜாதகம் நல்லா இருந்தா அதுக்கு தகுந்தாற் போல் கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும், சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் எட்டுல உட்காந்துருக்கிறாரு, சூரியன் எட்டுல உட்காந்துருக்கிறாரு, எட்டுல உட்காந்துருக்கிறாரு. பழமொழி சொல்லுவாங்க, எட்டுலையும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதியே இன்னைக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துலயே உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா இது உங்களுக்கு ஒரு பலம் சேர்த்து தான் கொடுக்க போகுது. ஏன்னா எட்டாம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம். அது போக பார்த்தீங்கன்னா அது கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி கல்வி ஸ்தானத்திலேயே ஆட்சியா உட்காந்துருக்கிறார், தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார்.
அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் வந்து பார்த்தா பதினேழு தேதி வரைக்கும் புதன் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்ப பதினேழு தேதிக்கு மேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் அடுத்தது எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா உங்களால மற்றவங்களுக்கு பெருமை உண்டு, உங்களுக்கு பெருமை இல்லை. சரிங்களா? அப்ப புதன் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அதுதான் எட்டுலையும் கெட்டிடும் ராஜயோகம். அப்ப அதே மாதிரி எட்டாம் இடத்துல அது ஏழாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா, அதாவதுன்றது வந்து உடல் உபாதைகளும் சரி பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு எட்டாம் இடம் நல்லா இருந்ததுதான் மண்மனை யோகமும் உண்டு. இப்ப உங்களுக்கெல்லாம் மண் வாங்கணும், மனை வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கிரையம் பண்ணணும், இந்த மாதிரி எண்ணமெல்லாம் இருந்தா இந்த மாசம் சூரியன் எட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலத்தை சேர்த்து தர்றாரு. சரிங்களா? அதனால புதனும் சூரியனும் ரெண்டு இணைஞ்சு எட்டாம் இடத்துல உட்கார்றதுனால ஹெல்த் விஷயம் நல்லா இருக்கும். அது போல திருமண வரன் யோகம் நல்லா இருக்கும். பொதுவாக எட்டாம் இடம் வளர்த்து இருக்கிறதுனால மண்மனை சார்ந்த விஷயமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்குங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம நடக்கணும்னு சொல்ல முடியாது. இது உங்க ஜாதகத்துக்கு இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருந்தா அதுக்கு தகுந்தாற மாதிரி கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஜாதகத்துக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தா நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி உங்க ஜாதகத்தை பார்க்கணும்னா ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கை என்ன, வாழ்வாதாரம் என்ன, எப்படி வாழ்ந்தீங்க, எப்படி வாழ போறீங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது போக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி ஐந்தாம் நாள் இருபத்தொன்னு ஒன்பது புரட்டாசி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்றேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட மூன்று அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவ அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைன்னே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னு புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில பண்ணல, இதுலயாவது பண்ணணுமே, இதுலயாவது நம்ம கர்மத்துல முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே இரு வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனாலதான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்க குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்க ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது. இதுல முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமா இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்யறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அடுத்து நாம் காண இருப்பது கும்பராசி. காலபுருஷனுக்கு லாபாதிபதி. காலபுருஷனுக்கு மதிப்பு, மரியாதை, வணக்கம், வாழ்த்துக்கள். ஒரு மனிதன் ஒரு மரபுல தோன்றினால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கப்படுவது கும்பராசி. அவன் வாழ்க்கையில என்னென்ன கஷ்டப்பட்டான், இன்னைக்கு என்ன நமக்கு ஆன்சர் இருக்குது, அவன் என்னென்ன சிரமப்பட்டான், என்ன துன்பப்பட்டான், அதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் உண்டா, ஒரு விடிவு உண்டா அப்படின்னு ஒரு ஆன்சர் வரும் இல்லையா, ஒரு பதில் வரும் இல்லையா? அந்த ஆன்சருக்கு காலபுருஷனுக்கு பதினொன்னுல இருக்கிறதா.
எவ்வளோ கஷ்டப்பட்டோம் சார், ஒரு வேலையும் கிடைக்கல. வெளிநாட்டுக்கு போகிறேன், அங்கேயும் கிடைக்கல. வீட்டுக்காரி தொந்தரவும் தாங்க முடியலை, குழந்தைகளுக்கு பதில் சொல்ல முடியலை, எவ்வளோ டார்ச்சரில் இருக்கோம் சார். சொல்கிறோம்ல, எவ்வளோ டார்ச்சரில் இருக்கிறோம் சார். அப்போ என்ன செய்யணும்? அந்த டார்ச்சரை ரிமூவல் பண்ணணும். அப்போ கும்பராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களில் ஏஜை பார்த்துக்கோங்க. இங்கே வரும்போது ஏஜ் விருட்சத்துக்கு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. தனுசுக்கு எதுவும் கிடையாது. அந்த ஜென்மச்சனி, பாதச்சனி, அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி வரும்போது அந்த ஏஜை நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த ஏஜை சொல்லும்போது நமக்கு அந்த பக்குவத்தை, அந்த என்ன தசா பற்றி வருது, அந்த ஏஜுக்கு என்ன தசா பற்றி வருது. அப்போ ஏழுன்னு எடுத்த விரையச்சனி முடியுது, பாத பங் ஜென்மச்சனி. அப்போ ரெண்டாவது சுற்றா, முதல் சுற்றா, மூணாவது சுற்றா, எல்லாத்தையும் கணக்கு பண்ணணும். அவ்வளோ சுலபம் நம்ம எதையும் பண்ணிட முடியாது, கணக்கு போட முடியாது. நம்ம போடுற கணக்கெல்லாம் தவிர்த்து சித்திரகுப்தர் கணக்கு போடுவார். அவர் போடுற கணக்கை தவிர்த்து சனீஸ்வரன் கணக்கு போடுவார். அவர் போடுற கணக்கை தவிர்த்து இறைவனார் என்பவனார் போடுற கணக்கு. அதுக்கடுத்த கணக்கு தான் அன்னை போடுற கணக்கு. அன்னை போடுற கணக்கு, தாய் போடுற கணக்கு என்னைக்கு தப்பாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதே போல் கும்ப ராசிக்கு என்ன தொழில்? உங்கள் ராசிக்கு வேண்டியது விவசாயம், குலத்தொழில், சபதி, கோயில் சம்பந்தப்பட்ட வேலைகள், குருக்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள், பூ சம்பந்தப்பட்ட வேலைகள், மரம் சம்பந்தப்பட்ட வேலைகள், விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலைகள், பெட்ரோல் பங்கு, தேங்காய் நார், எல்லா வகையிலையும் சிறப்பு. பிரிக்ஸு, இன்னும் பிரிக்ஸு, ஹோட்டல் நிர்வாகம், இதெல்லாம் செய்யலாம். வெளிநாட்டுக்கு வெளிநாடு கும்பம் வெளிநாடு போகணும். கும்பம் ஒரு நாட்டுக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு வெளிநாடு போகும். பலமுறை உங்களுக்கு சொல்லிட்டு நேயர்களுக்கு மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசியும் ஒரு நாளாக போகணும். அதுவும் போக வேணும். அந்த மூணுமே உங்களுக்கு திரிகுணாதிபதியாக இருக்கணும். அதனால கண்டிப்பாக போய் ஆகணும். அப்போ வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ கும்பராசிக்கு கண்டிப்பாக முதல் சுற்றாக இருந்தால் மிக கவனம். போக்குவரத்தில் கவனம், தொழிலில் கவனம், கல்வியில் கவனம், படிப்பில் கவனம், புத்திர பாக்கியத்தில் கவனம், திருமணத்தில். தயவு செய்து கும்பராசிக்காரங்க தாமதப்படுத்தாதீர்கள். திருமணத்தை மட்டும் தாமதப்படுத்தாதீர்கள். ஏன்னா திருமணம்ங்கிறது நம்ம கையில் இல்லை. இப்பெல்லாம் திருமணம் எப்படி எப்படிலாம் நடக்குங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் அப்படிப்பட்ட திருமணத்தை நீங்கள் தாமதப்படுத்தாமல் மிக கவனமாக, தாமதப்படுத்தாமல் மிக கவனமாக இருந்து யாருக்கு என்ன எங்கே சொல்லணும் முடிச்சு.
அப்படி செஞ்சுட்டு வந்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கும்பராசி நேயர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு கோச்சாரத்தில் ஏழரை சனியில் வயசை பார்த்துக்கங்க. முதல் சுற்றாக இருந்தால் பாதச்சனி தான், ரெண்டாவது சுற்று இருந்தாலும் பாதச்சனி தான், ரெண்டாவது சுற்று பொங்கு சனி. திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவை போயிட்டு வாங்க, திருக்கொள்ளிக்காடு கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்து சனீஸ்வரன் வழிபாடு பண்ணுங்க, நல்ல விளக்கேற்றுங்க, கருங்குவளை மலர் எங்கே கிடைச்சாலும் வாங்குங்க, ஒரு மாலையை போடுங்க, எட்டு விளக்கு ஏற்றுங்க, எட்டு சுத்து சுத்துங்க. எள்ளுருண்டை எள்ளுருண்டை தானமாக கொடுங்க. இந்த நொண்டி நுடம் டிசபிலிட்டி இருக்காங்க, நொண்டி நுடம் சொல்லக்கூடாது, இந்த டிசபிலிட்டின்னு இருக்காங்கல்ல, அந்த ஊனமுற்றவங்களுக்கு ஒரு மதிப்பை கொடுங்க, மரியாதை கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, ஒரு துணி கொடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது உண்மையான பரிகாரம் அதுதான். பசின்னு வந்துட்டா என்றைக்குமே எப் சாப்பாடு வாங்கி கொடுங்க, எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துறாதீங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படிலாம் செய்யும் பொழுது கண் தெரியாத வர்றாங்களா, அவங்களுக்கு என்ன உதவி? அந்த மாதிரி டிசபிலிட்டியாக இருந்த இஎன்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிசபிலிட்டியாக வரவங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்தா மிகப்பெரிய உங்களுடைய பூர்வ ஜனனம், உங்களுடைய பூர்வம், உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய பூர்வம் ஐந்தாம் பாவம் வெற்றியை கொடுக்கும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் இடம் மட்டும் சுத்தமாக இருந்தால் அவன்தான் தனிப்பிறவி, அவன்தான் எதிர்காலத்துல தெய்வ பிறவி. யாருக்கு சுத்தமா இருக்கும்? கண்டிப்பாக யாருக்கும் இருக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை, அதாவது உங்களுக்கு அஞ்சுக்கு எட்டுக்குரிய புதன் இருக்காரு, உச்சம் பெற்றிருக்காரு. இருந்தாலும் எப்படி இருக்காரு? முதல்ல கொஞ்சம் நல்லதை கொடுப்பாரு, பின்னாடி உங்க தசா புத்திக்கு தகுந்தாற் போல மாத்தி கொடுப்பாரு. அஞ்சுனா நல்லது கொடுக்கும், அஞ்சுனா குழந்தை, அஞ்சுனா தொழில், அஞ்சுனா காதல், அஞ்சுனா அன்பு, அஞ்சுனா அறிவு. அடுத்து எட்டாம் பாவம் வரும்போதும் அப்படியே கொஞ்சம் ரிலை ரெஸ்ட்ரிக்ட், அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும். எட்டு இல்லையா, அட்டமாதிபதி இல்லை, அந்த அட்டமாதி புத்தி வரும்போது என்ன ஆகும்? ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்ல. அப்ப எட்டு வரும்போது அம்மா கவனமாக இரு. வம்பு, வழக்கு, விபத்து, போக்குவரத்து, ஆபத்து, நண்பர்கள்ட்ட பேசுறது, மனைவிமார்கிட்ட பேசுறது, பாத்ரூம் ஈவெண்ட் பாத்ரூம் போறது, இந்த எக்ஸ்ட்ரா ஆர்டினரிலாம் கட் பண்ணணும். அது என்ன ராசியா இருந்தாலும் சரி, என்ன லக்னமா இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா ஆர்டினரியை நீங்க கட் பண்ணணும். அப்படிலாம் வந்தால் அந்த பாதிப்பு குறையும், அந்த பாதிப்பு குறையும். அதுல மாற்று கருத்து அல்ல.